ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது உப்பு தீபம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை pournamiயும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னைக்கு சாயந்தரம் நம்ம உப்பு தீபம் போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன், ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த உப்பு தீபம் வந்து இந்த மாதிரியான ஒரு மண் சட்டியோ இல்லை பித்தளை அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மண்ணாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இதுக்கு கீழே வந்து நம்ம இந்த மாதிரியான பித்தளை, செம்பு இல்லை வெள்ளி, உங்களுக்கு என்ன வசதியோ இல்லை மண்லேயே கூட தட்டெல்லாம் விற்கிறாங்க, அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு இதுக்கு வ இதுக்கு எல்லாமே வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ரெண்டு அகல் விளக்கு. ஒரு அகல் விளக்கில் வந்து கீழே நம்ம வந்து பச்சரிசியில் மஞ்சள் தடவி வச்சுருக்க இந்த இந்த பச்சரிசி அக்ஷதை வந்து ஒன்றுத்தில் நிரப்பிட்டு இன்னொன்றுத்தில் வந்து நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நம்ம விளக்கேற்ற போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பா கா காமிக்கிறவாங்க. இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், இதில் வந்து நான் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மூணுமே வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் அதுக்காக. இது கூடவே வந்து நம்ம பன்னீர் கலந்து இந்த இதுக்கு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். வாங்க பா பார்க்கலாம். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். எந்த இடத்துல நல்ல மனம் இருக்கோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் எழுந்தருள்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக நான் இந்த பொருட்கள்லாம் சேர்த்துறேன். அதே மாதிரி இந்த பன்னீரும் பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு குழகுழப்பு தன்மை வந்த உடனே இது வந்து ஃபுல்லுமே நம்ம மஞ்சள் அப்ளை பண்ணணும். மஞ்சள் அப்ளை பண்ணிவிட்டு குங்குமம் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கல்லுப்பு, இந்த உப்பு தீபத்துக்கு வந்து நம்ம எப்பயுமே கல்லுப்பு தாங்க பயன்படுத்தணும், தூள் உப்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அதுவும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலையில் ஆறு டு ஏழு இல்லை மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது, இந்த மூணு டைம் வந்து நமக்கு சுக்கிரஹோரை வருது. இந்த டைமிங்கில் வந்து நம்ம உப்பு வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுனால வீட்டில் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபஸ்ட்டு வெளியில் போகும். வீட்டுக்கு வந்து தேவையில்லாத திருஷ்டிகள் நிறைய இருந்தது அப்படின்னா அது வந்து சரியாகும். அதுக்கப்புறம் எப்பயுமே குழந்தைங்க நிறைய உடம்பு சரியில்லாமல் போகுது, அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு இருந்தாலுமே அந்த இது வந்து ரெகுலராக நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாயந்தரம் இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுனால அது எல்லாமே க கண் குறைய ஆரம்பிக்கும். அது நம்ம ஒரு கொஞ்ச நாள்லயே நம்ம அது விசிபிளாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொருள் பொருளாதார ரீதியாகவும் வந்து நமக்கு உயர்வு ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே நாளில் உப்பு தீபம் போட்டுட்டு எனக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது தப்பு. நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது அதனுடைய பலன் வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து இது ஃபுல்லுமே நம்ம மஞ்சள் தடவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து மஞ்சள் தடவுன இந்த மண் பவுல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இங்கே சென்டராக இப்படி வச்சுட்டு இது ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி கல்லுப்பு எடுத்து ஃபுல்லும் நம்ம நிரப்பிக்கணும். இது நிரப்பும் போது பார்த்து பக்குவமாக கொஞ்சம் பண்ணணும். ஏன்னா கல்லுப்பு வந்து கீழே சிந்தாமல் செதறாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த மாதிரி கல்லுப்பு ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து இந்த ஒரு அகல் விளக்கு, இதில் இந்த அட்சதை இருக்கு இல்லைங்களா, அட்சதை அரிசி, இதை வந்து கொஞ்சமாக இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி இந்த கல்லுப்பு ஃபில் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பவுலில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கும் மேலே இந்த ஒரு அகல் இப்படி வச்சுக்கோங்க. இது வச்சுட்டு இதில் வந்து நம்ம நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம், நெய் விட்டுக்கலாம். இரு நெய்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் பவர், மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நெய் விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. நம்ம என்ன உப்பு தீபம் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு தானே போட போகிறோம், அதனால் வந்து வெள்ளிக்கிழமையில மேக்சிமம் நெய்யில் போடுறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி வந்து இந்த விளக்கை ஏர் ஏர் தயார் பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் பூஜை அறையில் மகாலட்சுமி ஃபோட்டோவோ இல்லை விக்கிரகமோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த படத்துக்கு முன்னாடி இந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் வச்சு நம்ம வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்கே பாருங்க, இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஆறு மணிக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஆறு மணிக்கு நம்ம விளக்கேற்ற சரியாக இருக்கும்.
இப்போ இங்கே பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து ஒரு சின்ன மனை போட்டு இந்த மனைக்கு மேலே இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆண்டாளையும் மகாவிஷ்ணுவையும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் இங்கே இந்த மனையில் உட்கார வச்சுருக்கேன். இப்போ இந்த மனைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பத்மம் கோலம் போட்டுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யலக்ஷ்மி கோலம் தெரிஞ்சாலுமே நீங்கள் அந்த கோலம் கூட போட்டுக்கலாம். நான் இப்போ பத்மம் கோலம் போடுறேன், பார்க்கலாம் வாங்க. ஈரத்துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு பச்சரிசி மாவு பச்சரிசி மாவினால் இந்த மாதிரி வந்து கோலம் போட்டுக்கலாம். ஐஸ்வர்யலக்ஷ்மி கோலம் போட்டாலுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பத்மம் கோலம் போடுறேன். பத்மம்னா வந்து இந்த மாதிரியான பூ இதழ்கள் மாதிரி வரும். இதுலேயே கூட நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் கலந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நல்லா பளிச்சுன்னு தெரியும். கோலம் வந்து மகாலட்சுமி வழிபாடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கோலம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ இந்த கோலத்துக்கு நடுவில் வந்து கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த உப்பு தீபத்தை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுவாமிக்கு முன்னாடி வந்து இந்த தீபம் ஏ ரெடி பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி உப்பு தீபத்துக்கு கூடவே பஞ்சகவ்ய விளக்குமே இன்றைக்கி ஏற்றலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்குமே பார்த்திங்கன்னா இதிலேருந்து வரக்கூடிய அந்த மணமும் சரி, அந்த புகை வந்து நம்ம நுகர்றதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்குமே வந்து ஒரு ஹோமம் வளர்த்ததுக்கான பலன் வந்து நமக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுனால கிடைக்கும். இப்போது நம்ம உப்பு தீபம் ஏற்றிக்கலாங்க. உப்பு தீபம் கூடவே பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கும் ஏற்றையாச்சு.
இப்போது சுவாமிக்கு நம்ம சாம்பிராணி தூபம் போ காமிச்சிடலாங்க. எப்பயுமே ஒரு பூஜை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்ல மனமுள்ள தூபம் வந்து போட்டோம்னா ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா காலையில் நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் போய் கல்லுப்பு மஞ்சத்தூள் வாங்கி வச்சுருக்கேன். அது இப்போ வந்து சுவாமிக்கு முன்னாடி வச்சுருக்கேன். அடுத்தது அம்பாளுக்கு வந்து தாம்பூலம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இங்கே நெய்வேத்தியமாக கற்கண்டு, இங்கே வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணி தீர்த்தம் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் வந்து மஞ்சத்தூள் குங்குமம் வச்சுருக்கேன். இவங்க தான் நம்ம வீட்டு சுவாமி பெருமாளும் தாயாரும். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். சுற்றியும் வந்து காயின்ஸ் வச்சு அதுக்கு மேலே நான் அவங்கள அலங்காரமாக உட்கார வச்சுருக்கேன். இப்போ சுவாமிக்கு வந்து நம்ம உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பால் பாயாசமோ இல்லை ஸ்வீட் ஏதாவது நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். அப்படி இல்லை ஒர்க்கிங்கு நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கற்கண்டோ இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸு இல்லை வெறும் ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சாலுமே ரொம்ப சிறப்பு தாங்க. இங்கே பின்னாடி வந்து மா இலை கொத்து வச்சுருக்கேன் சும்மா அழகுக்காக. மா இலையும் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம மா இலை வைப்போம். இன்னொன்று நான் வந்து இங்கே இதுவரையும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை சொல்லியிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரியான ஒரு மஞ்சள் கலர் பேப்பரில் நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அவங்க எல்லாருடைய பேரையும் எழுதி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, கோரிக்கைகள், அதை வந்து ஒவ்வொரு பூஜையிலையுமே நான் இந்த பேப்பரை வந்து அதை எழுதி சுவாமிக்கிட்ட வந்து இப்படி வச்சிருவேன். எங்களுடைய கோரிக்கைகள் இதுதான், இதை வந்து நீங்கள் தான் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். கடவுளுக்கு வந்து நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கைக்கு ரொம்ப நன்றி அதை முதல்ல தெரிவிச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும் நாங்கள், அதுக்கு தேவையானதை நீங்கள் தான் எங்களுக்கு வந்து வழங்கணும். எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கேட்டால் தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் இந்த மாதிரி வந்து மஞ்சள் கலர் பே பேப்பரில் நம்மளுடைய விஷ் எல்லாமே எழுதி சுவாமிக்கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ணுறது. இதை வந்து நீங்கள் இத்தனை நாள் முயற்சி பண்ணலன்னா இதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
இவ்வளோதாங்க. இந்த விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வீட்டுக்கு வந்து சாம்பிராணி தூபமெல்லாம் காமிச்சிட்டு கற்பூர ஹாரத்தி காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த உப்பு என்ன பண்ணலான்னா அடுத்த நாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் எடுத்து கால்படாத இடத்துல போடலாம். அப்படி அந்த மாதிரி இடம் இல்லாதவங்க தண்ணியில் போட்டு கரைச்சி விட்டுட்டு அதை வந்து கிச்சன் சிங்க்கில் வந்து நம்ம கொட்டிடலாம். அதுக்கு முன்னாடி கிச்சன் சிங்க்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு அற்புதமான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.